பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குதுன்னு பாருங்க. நல்லா பசுமையாக இருக்கிற ஏரியா இதெல்லாம் ரொம்பவே காஞ்சி போச்சு. இந்த இயற்கை வந்து நம்மளுக்கு மழை பேஞ்சால் மட்டும்தான் அந்த சூழ்நிலை மாறும். இந்த சூழ்நிலை மாறணும். அத்தனை பேர் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஏன்னா வனவிலங்குகளால் ரொம்ப சிரமப்படணும். அதே போக மனிதர்களுக்கு வந்து ரொம்ப சிரமந்தான். ஏன்னா தண்ணீர் தட்டுப்பாடு ரொம்ப நிலவிட்டு இருக்குது. பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப வந்து காஞ்சி போச்சு. எப்போ வேணால் தீப்பற்றக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்குது பாருங்கள். நம்ம நிற்கிற பகுதி பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் வனப்பகுதி. தமிழ்நாட்டில் அதிகமான பரப்பளவு கொண்ட மலைப்பகுதின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் காடு. இது இன்றைக்கி இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா மழை பெய்யாமல் வெப்பத்தினால் காஞ்சி போய் கிடக்குது. இனி ஒரு வாரத்துக்குள்ளே தீ பற்றக்கூடிய சூழ்நிலை கூட இருக்குது. வனவிலங்குகள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தை ஏரியா ஊருக்குள்ளே போகக்கூடிய கண்டிஷன் வந்து இனி உருவாயிருச்சு. அரசாங்கம் வந்து நீர்நிலைகள் அங்கங்கே அமைச்சு நீர் நிரப்பேன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா யானை, புலி, சிறுத்தை, கரடி அத்தனை வனவிலங்குகளும் வந்து இங்கே இருக்குது. இதுக்கு வந்து புலிகள் காப்பகம்னு சொல்லி பேர் சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு. மேலும் அந்த பொதுமக்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஏன்னா அந்த மலைப்பகுதி பார்த்தீங்கன்னா பாருங்கள் நல்லா காஞ்சு கிடக்குது. இதுக்கு வந்து இனி மேய்ச்சல் நிலம் இல்லாதனால, பச்சை இல்லாதனால அத்தனை விலங்குகளும் வந்து இனி ஊருக்குள்ளே வர்றதுக்குண்டான கண்டிஷன் வந்து உருவாயிருச்சு. பொதுமக்கள் அனைவரும் வந்து ஜாக்கிரதை இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஏன்னா வனவிலங்குகள் வந்து இரவு நேரத்தில் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதே வந்து மலையொட்டி இருக்கிற பகுதியில் வந்து பகலே வந்து வரக்கூடிய சூழ்நிலையும் நிலவுது. அத்தனை பேர் வந்து இதுக்கு பொதுமக்களுக்கு போய் இந்த விஷயம் வந்து சேரணும். இளைஞர்கள், பொதுமக்கள் அனைவரும் வந்து மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. நன்றி உறவுகளே, அடுத்த தொகுப்பில் சந்திக்கலாம்.